ரமதானிலோ ரமதான் அல்லாத காலங்களிலோ தராவீஹ் என்று ஒரு தொழுகை தொழுதார்களா? தஹஜ்ஜுத் என்று தனியொரு தொழுகை தொழுதார்களா? இல்லை சகோதரர்களே, இல்லை.
هذا ونلفت نظر الجميع إلى أن صلاة التهجد ستقام بإذن الله في الساعة 12:30 مراعاة للزحام في هذا العام.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, உறவுகளே, அல்லாஹு தாலா எமது ரமதான் நோன்பு தொழுக இபாதத் அனைத்தையும் பொருந்திக் கொள்வானாக, ஏற்றுக்கொள்வானாக. குறிப்பாக இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தப்பட்ட தொழுகைகள் சம்பந்தமான ஒரு தெளிவு. முதலாவது தராவி, அடுத்தது தஹஜுத், கியாமுல்லைல், வித்ர். இந்த தொழுகைகளுக்கிடையிலான ஒரு வித்தியாசம். ரமதான் மாதத்தில் மாத்திரம் தொழப்படக்கூடிய தொழுகைக்குத்தான் தராவி தொழுகை என்று சொல்லப்படும். தராவி தொழுகை என்றது ரமதானில் மட்டும் தொழுகிற தொழுகை. கியாமுல்லைல் தஹஜுத் என்றது எல்லா காலங்களிலும் தொழப்படக்கூடிய தொழுகை. தஹஜுத் என்று சொன்னால் தூங்கிட்டு எழும்பி தொழுகிற தொழுகை. அதுவும் இரவில் தூங்கிட்டு எழும்பி தொழுகிற தொழுகைக்கு தான் தஹஜுத் என்ற. இரவு நேரத்தில் தொழுகிறதால கியாமுல்லைல் இரா வணக்கம் என்று சொல்லலாம். தராவி தொழுகையும் இஷாவுக்கு பிறகு இரவு நேரத்தில் நாங்கள் தொழுகிறதால அதுக்கு என்ன தான் சொல்லலாம்? கியாமுல்லைல் என்ற சொல்லுக்குள்ளால ஒரு வகையில் தராவி தொழுகையும் உள்ளடங்கும். ஆனால் ரமதானில் மட்டும் தொழுகிற தொழுகை தராவி தொழுகை, எல்லா காலங்களிலும் தொழுகிற தொழுகை தான் தஹஜுதுடைய அந்த தொழுகை. வித்திரு தொழுகை நாங்கள் பொதுவாக தராவியை தொழுவதற்கு பிறகு தொழுவோம். கடைசி பத்துகளில் நாங்கள் வேறு நாடுகளில், அரபு நாடுகள்லாம் பார்க்கக்குள்ள அங்கே கூட இந்த முறை இருக்குது. கடைசியாக தஹஜ்ஜுத் தொழுவதற்கு பிறகு வித்ருடைய அந்த 3 ரக்காத்தை தொழுவாங்க. இந்த தொழுகை வெவ்வேறான தொழுகை என்றதை இன்றைக்கும் நாங்கள் லேசாக பார்க்கலாம். நான் இது ஹதீஸ் எல்லாம் கொண்டு வந்து வேறு வேறையாக நேரம் போயிடும். இன்றைக்கு நான் பார்க்குறேன், இன்றைக்கு மக்காவில் மதீனாவில் இன்றைக்கும் கூட அதே அமல் அதே முறையில் இருக்குது. தஹஜுத் வேறையாக தொழ வைக்கிறாங்க, இது தராவி தொழுகை வேறையாக தொழ வைக்கிறாங்க. எல்லாம் ஒன்றாக ஒரே எட்டக்கா தொழு விட்டு போகிற முறையில் அங்கே செய்ய இல்லை. அங்கே வேறு வேறு காரணங்களுக்காக வேண்டி ரக்காத்துகளை கூட்டி குறைச்சி கூட்டையில் குறைச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் தராவி தொழுகை என்ற தராவி தொழுகையாக இருக்குது, தஹஜுத் தொழுகை தஹஜுத் தொழுகையாக இருக்குது, வித்திர் தொழுகை வித்திர் தொழுகையாக இருக்குது, அங்கேயும் இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது. எனவே நாம் இதை நான் கேட்டு நாங்கள் ஒரு நாளும் எங்களோட இபாதத்துக்குள்ளால சந்தேகங்களை உண்டாக்கி கொள்ளக்கூடாது. குறிப்பாக நாங்கள் வந்து இதோடு சேர்த்து சின்ன ரெண்டு வீடியோவை இணைக்கிறேன். அதில் ஒன்று, மக்காவுடைய இமாம்களுக்கு பொறுப்பானவர் அப்துல் ரஹ்மான் சுதைஸ் என்ன செய்கிறாருண்டா அறிவிக்கிற ஒரு அறிவிப்புண்டு, இன்றைக்கு தஹஜ்ஜுத் தொழுகை 12:30க்கு நடைபெறும், இரண்டால் நெரிசல் காரணத்தினால நாங்கள் 12:30க்கு தொழுகையை ஆரம்பிப்போம்ன்ற மாதிரி சொல்கிறார். ரைட். அடுத்தவர் ஒருத்தர், அதாவது ஃபதீலத்து ஷேக் அப்துல் சலாம் இப்னு முஹம்மத் அஷ்வைர் என்று சொல்லக்கூடியவர், ஹரத்தில் பாடம் நடத்துகிறவர். அவர் சொல்கிறாரு, அதாவது இந்த தொழுகை கியாமுல்லைல், தஹஜ்ஜுது, அடுத்தது தராவீக்கு இடையில வித்தியாசங்களை சொல்லி கொண்டு வார நேரத்தில் ஒரு வசனம் ஒன்று அழகாக சொல்கிறாரு. சஹாபாக்கள் தராவி தொழக்குள்ள ஒவ்வொரு ரக்காத்திலும் கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட வசனங்களை ஓதுவாங்க. அவங்க 20 ரக்கா தொழுது கொண்டிருந்தும் கூட 50 வசனம் 50 வசனமாக ஓதித்தான் தொழுவாங்க என்று சொல்ல விஷயத்தை வேற சொல்லிக்கொண்டு போகிறாரு. அதில் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, சஹாபாக்கள் 20 ரக்கா தொழுது கொண்டிருந்தாங்கன்றதோடு சேர்த்து ஒவ்வொரு ரக்காத்தை நீளமாக ஓதுவாங்க, ததப்புரோட யோசனையோட ஓதுவாங்க என்ற விஷயத்தை சொல்லி தராவி தொழுகை வேறுன்றதை நிறுவி இருக்கிறாரு. இங்கால அது நீண்ட நீண்ட பகுதியாக இருக்குது. எனவே நாங்கள் தராவி அடுத்தது கியாமுல்லே தஹஜுத் எல்லாத்தையும் போட்டு ஒன்றாக நாங்கள் அதெல்லாம் சிரமப்படுத்தி கொள்ள வேண்டிய தேவையில்லை. இது மிக தெளிவானது. இன்ஷா அல்லாஹ் தேவைப்பட்டால் ஒவ்வொரு தொழுகை சம்பந்தமாக தனித்தனியாக நான் வெளியிட வேண்டிய தேவைப்பட்டால் இன்ஷா அல்லாஹ் அது செய்யலாம். ஆனால் நேரத்துடைய சுருக்கத்தை கருத்தில் கொண்டு நாம் இத்துடன் நிறுத்துகிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
بقي عندنا مسألة أخيرة أختم بها حديثي، وهي السنن المتعلقة بصلاة التراويح خاصة التي لا يشاركها فيها غيرها من الصلوات. قال أهل العلم: صلاة التراويح لا تشرع إلا جماعة، بينما غيرها من السنن من قيام الليل تشرع فرادى وتشرع جماعة. صلاة التراويح هذه السنة فيها ألا تصلى إلا ركعتين ركعتين، بينما قيام الليل يجوز أن تصلى أربعا. قالت عائشة رضي الله عنها: صلى النبي صلى الله عليه وسلم أربعا لا تسأل عن حسنهن وطولهن، وكان ذلك في قيام الليل وليست في صلاة التراويح. صلاة التراويح هذه خاصة لها فضل، لها سنة خاصة بها استحبها أهل العلم، وهو أنه يقرأ فيها القرآن، إذ من أعظم أغراض صلاة التراويح قراءة القرآن، حتى قال بعض أهل العلم إنه يستحب ختم القرآن في صلاة التراويح. وقد كان الصحابة رضوان الله عليهم يقرؤون في الركعة الواحدة نحو من 50 آية، مع أنهم كانوا يصلون 20 ركعة، فدل على أن من أعظم أغراض صلاة التراويح قراءة القرآن فيه، وهم إنما قدروا هذا القدر لما صلوا مع النبي صلى الله عليه وسلم من الأيام الأربع لهذه الصلاة.